புரட்டாசி என்றாலே திருமலை திருப்பதியும் அங்கு இருக்கும் திருவேங்கடவனும் நினைவுக்கு வருவார்கள். புரட்டாசி மாதம் புனித மாதமாக இருப்பதாலும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருப்பதாலும் சிறப்பு பூஜைகள் கோவில்களில் நடத்தப்படும். முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும் மிக அற்புதமான மாதம். புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை: பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை. இந்த மாதத்தில் வரும் நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை: புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் தொடங்குதல், புதிதாக வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடிபுகுதல் போன்ற சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. புரட்டாசி வெள்ளி. புரட்டாசி மாத தொடக்கத்திலிருந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வதும் பெருமாளை வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வாரி வழங்கும். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை நினைத்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது, லட்சுமி சோஸ்திரம் பாராயணம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது. நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபட மகாலட்சுமி வழிபாடு சிறந்தது. குறிப்பாக புரட்டாசி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். புரட்டாசி மாத பௌர்ணமியில் பெருமாளையும் குலதெய்வங்களையும் மனதார வழிபட்டு வந்தால் மகத்தான பலன்களை பெறலாம். புரட்டாசி பௌர்ணமி அன்று அம்பாளை பிரம்மன், விஷ்ணு, இந்திரன் ஆகியோர் போற்றி துதித்தனர். இதன் விளைவாக குளிர்ச்சியான ஒளி பொருந்திய முகத்துடன் பௌர்ணமியில் சாந்த சொரூபிணியாக அன்னை காட்சியளிக்கிறாள். நவராத்திரி மக்களை துன்புறுத்தி வந்த மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் ஆதிபராசக்தி 9 நாட்கள் போரிட்டு 10வது நாளில் அவனை வதம் செய்து வெற்றி கொண்டதாக நம்பப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நவராத்திரியில் 9 நாட்களும் கொலு வைப்பது, சக்தியை வழிபடுவது, சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்கள் வழங்கி மகிழ்வது என விமர்சனையாக நடைபெறும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி சிறப்பாக கொண்டாடப்படும் முக்கிய விழா நவராத்திரி பண்டிகையில். கல்விக்குரிய சரஸ்வதி தேவியும், செல்வத்திற்குரிய லட்சுமி தேவியும், வீரத்திற்குரிய பார்வதி தேவியும் போற்றி வணங்கும் பண்டிகை நவராத்திரி. கல்வியில் நீங்கள் செய்யும் தொழிலுமே உங்களை வாழ வைக்கும் தெய்வங்கள் என்பதை உணர்ந்து அவற்றை கடவுளாக கருதி வழிபடுவது இதன் ஐதீகம். நவராத்திரி பண்டிகை நாளில் 9 நாட்களும் பூஜை செய்ய இயலாதவர்கள் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நாளில் பூஜை செய்து வணங்கிவிடுங்கள்.